ரேவதி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம். இது பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் ரேவதி நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு இவையெல்லாம் நடந்தே தீரும். இது நூறு வீதம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம், கல்வி, பணம் வருமா இல்லையா, உங்களின் திருமணம், கல்வி சகலவற்றையும் சுருக்கமாக பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்களுடன் ஒப்பிட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் ஆட்சி, உச்சம், பகை, நீசம் எந்த நிலையில் இருக்கின்றதோ அதற்கேற்ப உங்களின் திசைப்பலங்கள் எவ்வாறு மாறுபடும், அது யோகம் தருமா இல்லாட்டி பிரச்சனை தருமா, அந்த கிரகம் திசை நடக்கும் கிரகம் இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருந்தால் உங்களுக்கு நன்மை தீமை தரும் என்பதையெல்லாம் சுருக்கமாக பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்களை பார்ப்பதுடன் உங்களின் தொழில், குணாதிசயம், குடும்பம், நோய் என்று சகலவற்றையும் தனித்தனியாக விரிவாகவும் பார்க்கலாம். பார்த்து திசைப்பலங்களையும் பார்த்து உங்கள் நீங்கள் தினமும் ஒரு மந்திரம், சிறு மந்திரம் ஒன்று சொல்லுவேன். அம்மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுக்கான பிரச்சனைகளை குறைத்து கொண்டு குறைத்து பிரச்சனைகள் இல்லாமல் செய்ய, இல்லாட்டி பிரச்சனைகள் வராமல் செய்து கொள்ளும் அதற்கு அம்மந்திரம் உதவும். நீங்கள் எவ்வளவு கூடுதலாக சொல்லுவீங்களோ அவ்வளவுக்கு நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள், ஸ்தலங்கள், விருட்சம் மற்றும் உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரேவதி நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் இருபத்தேழாவது இடத்தை பெறுவது ரேவதி நட்சத்திரம் கடைசி நட்சத்திரமாகும். இதன் அதிபதி புதன் பகவானர். இது மீனராசிக்குரியதாகும். இது ஒரு பெண் இனமாக கருதப்படுகின்றது. இது உடலில் கால்களை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் தேயண்ணா, தோவண்ணா, சானா, சீனா ஆகியவை ஆகும். தொடர் எழுத்துக்கள் சாவண்ணா, சீயண்ணா ஆகியவை. உங்களின் குணாதிசயங்கள், குண அமைப்பை பார்க்கலாம். ரேவதி நட்சத்திர அதிபதி புதன் பகவான் என்பதால் ச சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வார்கள். எல்லாருக்கும் எல்லா வகையிலும் நன்மை செய்ய நினைப்பவர்கள். எல்லோருடனும் அன்பாக பழகுவார்கள், இரக்கம் காட்டுவார்கள். தனக்கு நேர்ந்த அனுபவங்களை பிறருக்கும் எடுத்துச் சொல்லி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குவார்கள். அது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு கை கொடுக்கக்கூடியவர். கையில் எந்த முதலீடும் இல்லாவிட்டாலும் இவர்களின் மூளையே மூலதனமாக இருக்கும். அழகான உடலை அமைப்பும் வசீகரமான கண்களும் கொண்டவர்கள். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் தங்கள் பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்து முதல் முந்தி விடுவார்கள். அவர்களை பேச்சாலேயே கவர்ந்து விடுவார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்படுபவர்கள். மற்றவர்களுக்கு பயப்படக்கூடிய அளவிற்கு பெரிய சாதனைகள் செய்வார்கள்.
அவன் அனைவரின் எண்ண ஓட்டங்களையும் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார்கள். மற்றவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்களோ அதை கூட அறிந்து கொள்ளும் அளவுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வல்லமை இருக்கின்றது விளங்கும். மற்றும் செடி கொடிகளின் மீது அதிக பற்றுடையவர்கள், ஜீவ காருண்யம் பார்ப்பவர்கள். எவ்வளவு வயதானாலும் இளம் வயது போலவே காட்சியளிப்பார்கள் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள். அழகிய பல்வரிசையும் சிரித்த முகமும் இவர்களுக்கு மேலும் வசீகரத்தை கொடுக்கும். சபை நாகரிகம் தெரிந்து கொள் கொள்பவர்கள், தெரிந்து நடப்பார்கள். அனைவரிடம் அன்பானவர்கள், மற்றவர்களிடம் அன்பை காட்டுபவர்கள், அனைவருக்கும் உதவி செய்து ஏமாறக்கூடியவர்களும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களின் குடும்ப, தொழில் மற்றும் நோய் போன்றவற்றை தனித்தனியாக விரிவாக பார்ப்பதுடன் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மந்திரம், கூற வேண்டிய மந்திரம் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சிவப்பு கலர்ல சில பேருக்கு தெரியாத சொல்றேன், சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஆல் பெல்லைக்கனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், யூடிவி சேனல். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல கைரேகை சம்பந்தமாக மற்றும் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் மாத ராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன் போன்றவற்றை, அதாவது குரு சனி ராகு கேது பேச்சு பலன்கள் எல்லாம் போட்டு முன்கூட்டியே போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டு வருகின்றேன். ஒவ்வொரு மாத ராசி பலனை முன்கூட்டியே பார்த்து கொள்ளலாம். புத்தாண்டு பலன் எல்லாம் முன்னே முதலே பார்த்து கொள்ளலாம். எல்லா கிரக பேச்சு பலன்கள் எல்லாம் கைரேகை சம்பந்தம் சக்கலவுள்ள யோகங்கள் பிரச்சனைகள் தரக்கூடிய உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள் அனைத்துக்கும் குறியீடுகள் அனைத்துக்குமான பலன்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லை பணம் வருமா இல்லையா, பிச்சைக்கார ரேகையா இல்லை ஏழையா, இல்லாட்டி கோடீஸ்வரா இந்த ஏழையா போறா, இல்லாட்டி ஏழையா இந்த கோடீஸ்வரா போறீங்களா, தொழில் என்ன, குடும்பம் என்ன, தொழில் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்கின்ற குழந்தை பாக்கியம் சக்கலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். நான் போட்டுக்கிறேன், பிளேலிஸ்ட்லையும் கிரியேட் பண்ணிக்கிறேன். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் யூடியூப் சர்ச் வரல அடிச்சு கம்ம பண்ணிட்டு அது சம்பந்தமா இது சம்பந்தம் அறிய விரும்புகிறோம், அது சம்பந்தம் எழுதி பார்க்கலாம். அது ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியமும் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனல்ல ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாகவோ கைரேகை சம்பந்தமாகவோ இந்த யூடியூட இது வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேளுங்கள். லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற விளக்கில் ஓல் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற அனைத்து லிங்கும் உங்களுக்கு வந்து சேரும்.
முழுமையா வடிவா விரிவா பல கேள்விகள் கேட்கணும் என்ற போன் நம்பர்ல வாட்ஸ்அப்ல முன்கூட்டியே காசு கட்டி எழுதி கேளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பார்ப்போம். ரேவதி நட்சத்திரக்காரர்களின் குடும்பம், தொழில், திசைப்பலன்களை. குடும்பம் அழகான குண அமைப்பு, முகத்தோட்டமும் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் உற்ற உறவினர்களிடமும் பழகுவதை விட அந்தினியர்களிடம் அன்பாக பழகுவார்கள். அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய முகவாய் தோட்டமும் உடையவர்கள். இவர்களின் பேச்சாலும் கவர்ந்திழுப்பார்கள். மனைவி பிள்ளைகள் மீது அதிக அக்கறையும் பாசமும் உள்ளவர்கள். கணவன் இல்லாட்டி மனைவி பிள்ளைகள் மீது ஓகே. அவர்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து வளர்ப்பவர்கள். மனம் தெளிந்த நீரோடை போல சுத்தமாக இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனம் சுத்தமாக இருக்கும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாதவர்கள். மனதில் உள்ளதை அப்படியே பேசி விடுவார்கள். இதனால் இவர்களுக்கு எதிரிகள் கூட இருக்குவார்கள். அளவுக்கு அதிகமான இளகிய மனம் இருப்பதால் சில நேரங்களில் அதுவே ஆபத்தாக முடியும். பெற்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். தன்னுடைய பேச்சாற்றலால் உறவுகளை தன் பக்கம் வைத்திருப்பார். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் ஏற்படாது. சிறு சிறு ஆரோக்கிய பாதிப்புகள் உண்டாகினாலும் மனம் தளர்ந்து விடுவார்கள் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ஆனாலும் யார் கேட்டாலும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு சிலர் யார் வந்து கேட்டாலும் கர்ணபிரபு போல எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர்கள். ஆனாலும் இவர்கள் ஒரு நாற்பது வயதை தாண்டும் போது தான் எவ்வளவு இழந்திருக்கிறேன், எவ்வளவு என்னை ஏமாத்திருக்கிறார்கள் என்றதை புரிந்து கொண்டு அதிலிருந்து விடுபட்டு தனது பொருளாதார ரீதியிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்குரிய செயற்பாட்டில் இறங்குவார்கள். அவலத்துக்கு அவர்கள் காயப்பட்டிருப்பார்கள் இந்த நாற்பது வயதுக்கு அன்பாலும் இதாலும் சரி, இவர்களை சூழ்ந்திருப்பவர்களால் இவர்கள் ஏமாந்திருப்பார்கள். கூடுதலாக ரேவதி நட்சத்திரம் இவர்களின் தொழிலை பார்ப்போம். முதலீடே இல்லாமல் வாழ்வில் முன்னேறக்கூடியவர்கள். ஓவியர், எழுத்தாளர், கதை கவிதைகள் படைப்பாளர் பவராக இருப்பார்கள். ஜோதிடம் கூறுபவர்களாக இருப்பார்கள். மற்றும் அரச சம்பந்தப்பட்ட வேலைகள் இவர்களுக்கு கிடைக்கும். கணக்கு சம்பந்தப்பட்ட முகாமைத்துவம் சம்பந்தப்பட்ட வேலைகளிலும் இருப்பார்கள். மிகவும் தைரியசாலி என்பதால் எடுக்கும் காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல் இருக்கும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அரசியலில் அமைச்சர் பதவிகளை வகிப்பார்கள். கோயில்களில் அறங்காவலர்கள், இருப்பார்கள், தர்மகர்த்தாவாக இருக்கலாம். சமுதாயத்தில் பேர் புகழ் அடைய உடைய மனிதர்களாக பேர் புகழுடைய மனிதர்களாக வளம் பெறுவார்கள். தங்களுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் அடைவார்கள் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு சிறுவயதில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அவையெல்லாம் தனது வாழ்க்கையில் பாடமாக எடுத்து முன்னேறக்கூடியவர்கள். எவ்வளவுதான் இவர்களை சுற்றி வளைத்து கடலிலே மூழ்கும் நிலை வந்தாலும் அவ அதிலிருந்து ஏதோ ஒரு வழி கண்டுபிடித்து வெளியே வரக்கூடியவர்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்கள். குழந்தை மருத்துவம் போன்ற துறைகளிலும் மருத்துவம் போன்ற துறைகளிலும் ஜொலிப்பார்கள். கை நிறைய சம்பாதிக்கும் யோகத்தை பெற்று சுகமான வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்கள் குழந்தைகளை எல்லாம் அந்த அழுங்குழந்தையை கூட இவர்களை பழகிவிட்டு அழுகையை நிப்பாட்டி விடும். இவர்கள் போய் தூக்கி விட்டா ஏதோ ஒன்று சொல்லி அவர்கள் குழந்தையை அழுகையை நிப்பாட்டி விடுவார்கள். குழந்தைகளுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரங்களை பிடிக்கும். சரி, இவர்களின் நோயை பாபம். இளம் வயதில் சளித்தொல்லைகள், ஜலத்தொடர்புடைய பாதிப்புகள் உண்டாகும். நரம்பு தளர்ச்சி ஏற்படும் வாய்ப்புண்டு. கல்லீரலிலும் பாதிப்புகள் உண்டாகும். குடிப்பழக்கம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. சரி, திசைப்பழங்களை பார்ப்போம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பழங்கள், இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், இவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள், விருட்சங்கள், இவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? இவர்களின் திசைப்பலங்கள் வந்து ரேவதி நட்சத்திரம் புதன் பகவான் என்பதால் அதிபதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக புதன் திசை. இது எப்படியும் புதன் திசை வரும். இத்திசையில் மொத்த காலம் பதினேழு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். புதன் திசை காலங்களில் புதன் பலம் பெற்று அமைந்தால் கல்வியில் ஈடுபாடும், அதாவது புதன் பலம் பெற்றிருந்தால் கல்வியில் ஈடுபாடும், நல்ல ஞாபக சக்தியும், பேச்சாற்றல் எழுத்தாற்றலும், பெரியோர்கள் மதிக்கும் பண்பும் இருக்கும். புதன் பலம் பெற்றிருந்து அது எந்த கிரக திசை நடந்தாலும் வடிவாக்கலுங்க, எந்த கிரக திசை நடந்தாலும் புதனோ சனியோ எந்த திசை நடந்தாலும் எந்த திசை உங்களுக்கு யோகம் தரும் திசையாக, நான் அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில திசைகள் யோகமாக இருக்கும், சில திசைகள் பிரச்சனையாக இருக்கும், ஏற்ற இறக்கமான திசை பலன்களும் இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த திசை உங்களுக்கு யோகமான திசையாக இருந்தாலும் அந்த யோக திசை காலத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள் வருதுன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு காரணம் அந்த யோகம் தரும் திசை உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தா கூட, உச்சம் பெற்றிருந்தா இன்னெல்லாம் ஆட்சி பெற்றால் ஓரளவுக்கு, பகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலன், நீசம் பெற்றிருந்தால் எந்த பலனுமே வேலை செய்யாது. அதாவது அந்த கிரகத்தின் போது அந்த திசை உங்களுக்கு கூடாண்டா நீசம் பெற்றிருப்பது நல்ல. அந்த திசை உங்களுக்கு யோகமான திசைன்றா உச்சம் பெற்றிருக்கிற நல்லா, இல்லாட்டி ஆட்சி பெற்றிருக்கணும். ஆனால் அந்த உச்சம் ஆட்சி பெற்றிருந்தும் உங்களுக்கு பிரச்சனை வருதுண்டா அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதி நீசம் பெற்றோ பகை பெற்றோ இருக்கிற, இல்லாட்டி அந்த அதிபதி போய் பாவ கிரகத்தோடு இருக்கிற, இல்லாட்டி பாவ கிரகத்தின் பார்வை உங்களோட கிரகம் நடக்கும் திசைக்கு பார்த்து கொண்டிருக்கு, இல்லாட்டி அதோட கூடி இருக்குது என்ற அர்த்தம். அந்த உச்சம் பெற்றிருக்கும் கிரகம் திசை, அந்த கிரகம் நடக்கும்போது, அந்த யோகமான திசை நடக்கும்போது அந்த யோகமான திசைக்கான கிரகம் இருக்கும் வீடு, அதாவது இருக்கும் இடம், அந்த இருக்கும் இடத்து அதிபதி எங்கே இருக்கின்றார்? கேந்திர திரிகோணத்தில் இருந்து அதுவும் உச்சம் ஆட்சி பெற்றிருந்தால் உங்களுக்கு குபேர யோகம், சகல விதமான யோகங்கள், யோகமான திசை என்று சும்மா யோகமா இருக்காது, சகல விதமான யோகங்களையும் தரக்கூடிய திசையாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷம்தான். சகல விதமான யோகம், பணம் பெறும், பொருளாதாரம் மேம்படும், கல்வியில் சிறந்து விளங்குவார், தொழிலில் சிறந்து விளங்குவார், குடும்பம் செழிக்கும். இப்படி சகல விதமான யோகங்களையும் தருமென்றால் உங்களுக்கு திசை நடக்கும் போது அந்த திசை யோகமான திசையாக இருந்து அந்த திசைக்கான கிரகம் உச்சம் பெற்றிருந்து அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் உச்சமோ ஆட்சியோ பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் நற்பலன்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். சரி, அப்ப ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான். இது பதினேழு வருடம். ஆனால் தசாபுத்திகளை கழித்து வரும் புதன் திசை காலங்கள் புதன் பலம் பெற்றிருந்தால் பெரியோர்கள் நன்மைகளை கொடுப்ப, பேச்சாற்றல் ஞாபக சக்தியும் இந்த குழந்தைகளுக்கு அதிகரிக்கும். பெரியோர்களுக்கு பண வரவும் பொருளாதாரம் மேம்படும், வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். அதே நேரம் பலம் இழந்திருந்தால் அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு அந்த குழந்தைக்கு மட்டுமில்லாமல் அம்மா அப்பாவுக்கும் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படும், பண வரவு அற்று கிடக்கும். இப்படி சகல விதமான சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். சரி, இரண்டாவதாக வரும் கேது திசை ஏழு வருட காலம் ஆகும். இத்திசை காலங்கள் தேவை. இந்த கேது திசையும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு சரியில்லை. புதன் திசை நல்லா, ஆனா உச்சம் பெற்றுக்கணும், இல்லாட்டி ஆட்சி பெற்றுக்கணும். பகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலனாகவும், நீசம் பெற்றிருந்தால் புதன் திசை யோகமான புதன் திசை நீசம் பெறாது என்ற அநேகமா உங்களுக்கு அதிபதி என்பதனால் புதன் நீசம் பெற இல்லை ரேவதி நட்சத்திரத்துக்கு, அப்படி நீசம் பெற்ற மாட்டது. சரி, ஆனா ஒரு திசை பலன்ல நான் சொன்னேன், திசை பலன் வரும்போது ஒரு ஆளுக்கு அது யாருக்கா இருந்தாலும் சரி நீசம் பெற்றிருந்தால் யோகமான திசை நீசம் பெற்றிருந்தால் கூடாது.
சரி, இரண்டாவதாக கேது திசை ஏழு வருட காலம் ஆகும். இத்திசை காலங்களில் தேவையற்ற மனக்குழப்பம், பய உணர்வு, நரம்பு தளர்ச்சி, உடல் சோர்வு உண்டாகும். ஏண்டா கேது திசை ரேவதி நட்சத்திரத்துக்கு கூடாது. அப்ப கேது நீசமடைந்திருந்தால் இந்த தாக்கம் குறைவாக இருக்கும். அல்லாட்டி கேது இருக்கும் வீட்டு அதிபதி நல்ல ஒரு சுபக்கிரகமாக இருந்து அவர் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் இந்த திசையால் பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போய்விட்டது என்று நீங்கள் உணரும்படி உங்களை காத்து கொண்டிருக்கும். சரி, மூன்றாவதாக வரும் சுக்கிர திசை இருபது வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் பொருளாதார மேன்மை, சுபகாரியம் நடைபெறும் வாய்ப்பு, அசையும் அசையா சொத்து சேர்க்கையும் உண்டாகும். சுகபோக வாழ்க்கை, குபேரஜோக வாழ்க்கையும் சில பேருக்கு அமையும். நான் சொன்ன போல சுக்கிரன் உச்சம் ஆட்சி பெற்றிருந்து சுக்கிரனுக்கும் வீட்டதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால், அதுவும் அது சுபக்கிரகமாக இருந்து விட்டால் நற்பலங்கள், சகல விதமான நற்பலங்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். நான்காவதாக வரும் சூரிய திசை ஆறு வருடம். இந்த சூரிய திசையின் போது வேலை கிடைக்கும். சூரியன் பலம் பெற்று இருந்தால், அதன் சூரியன் இருக்கும் வீட்டதிபதியும் பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் வேலை மட்டுமில்ல, சகல விதமான யோகங்கள், பொருளாதார யோகம், திருமண வாழ்க்கையின் அமோகம், சகல யோகங்களையும் அனுபவிப்பார். அடுத்ததாக சந்திரன் பத்து வருடம். இந்த சந்திர திசையிலே நான் சொன்ன போலான் சந்திரன் உச்சம் பெற்று நல்லிடத்து அமர்ந்திருந்து சந்திரனுக்கு வீட்டதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் நற்பலங்கள். சந்திரன் பகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலங்களை கொடுப்பார். நீசம் பெற்றதா சொல்லவே வேண்டாம், நீங்களுக்கு எந்த வித யோகமும் இருக்காது. பண இழப்புகள், சகலவிதமான கஷ்டங்களையும் எதிர்நோக்கணும். பகை பெற்றிருந்தால் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுப்பார் நற்கிரகங்கள். சரியோ? ஆகவே ஏழு வருடம் செவ்வாய் நடைபெறும் இத்திசை காலங்களில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெற முடியும். குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும். செவ்வாய் உச்சம் பெற்றால், இல்லாட்டி செவ்வாய் சுவக்கிரகத்துடன் சேர்ந்திருந்தால், இல்லாட்டி சுவக்கிரகத்தின் பார்வையிட்டால், அதுவும் செவ்வாயும் குருவும் சேர்ந்து விட்டால், சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருந்து விட்டால் இவர்களுக்கு அரச வேலை கிடைத்தே ஆகும். சரியோ? சுபமான வாழ்க்கை, குபேர யோகத்தை கூட கொடுக்கும். இந்த இந்த மூன்று கிரகமும் சூரியன், சந்திரன், செவ்வாய் திசை நடக்கும்போது தொடர்ந்து குபேர யோகத்தை அனுபவிக்கும் ரேவதி நட்சத்திரக்காரருக்குள்ள சிலர் இருக்கிறார்கள். ஏனென்று சொல்லுங்கள், அந்த அதுகள் உச்சம் பெற்றிருந்து அந்த இதுக்கும் வீட்டு அதிபதியும் உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்திருந்தால், இவர் இல்லாட்டி குருவின் பார்வை பட்டிருந்தால், இல்லாட்டி குரு சேர்ந்திருந்தால் அந்த திசையின் போது உங்களுக்கு தொடர்ந்து நற்பலங்களை கொடுப்ப குபேர யோகம், சகலவிதமான யோகங்கள், சந்தோஷம், நிம்மதி சகலவற்றையும் கொடுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு. ஆனால் அது நீசம் பெற்றிருந்தால் சகல விதமான பிரச்சனைகளையும் எதிர்நோக்கும். பகைவிட்டால் ஏற்ற இறக்கமான வளங்களாக இருக்கும். செலவுகளும் வருமானமும் மாறி மாறி வரும். இல்லாட்டி வருமானத்தை விட செலவு அதிகரிக்கும். இவ்வாறாக இருக்கும்.
சரியா? உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள், கிரகங்கள் இருக்கும் வீட்டு அதிபதி வீட்டு அதிபதி இருக்கும் இடத்தை பொறுத்தும் ஆட்சி உச்சம் பகை நீசத்தை பொறுத்து பலன் மாறுபடும். விருட்சம், ரேவதி நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் பாலுள்ள இலுப்பை மரம். இந்த இலுப்பை மரத்தை வழிபடுங்கள். இம்மரம் உள்ள ஸ்தல வழிபாடு செய்வது நல்லது. இலுப்பை மரம் உள்ள ஸ்தல வழிபாடு செய்வது நல்லது. நவம்பர் மாதம் இரவு பன்னெண்டு மணிக்கு வானத்தில் காணலாம் இந்த நட்சத்திரத்தை. சரியா? ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு வந்து இலுப்ப மரம், இலுப்ப மரம் இருக்கிற கோயில்களை வழிபட வேண்டும். சரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் வந்து அஸ்வினி மற்றும் மந்திரத்தையும் பார்க்கலாம். அஸ்வினி, ஆயிலியம், மகம், கேட்டை. இது திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம். அஸ்வினி, ஆயிலியம், கேட் மகம், கேட்டை. உங்களுக்கு நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் கூறுங்கள் இந்த மந்திரத்தை, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்தது நீங்கள் வழிபட வேண்டிய கடவுளையும் சொல்கிறேன். சித்தர், சித்தர் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, சுவாமி வழிபாடு. அதாவது குபே நீங்கள் வந்து வழிபட வேண்டியது சித்தர் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு. அதாவது லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை இந்த மூன்று பேரையும் வழிபடுங்கள். சிவபெருமானையும் சேர்த்து வழிபடுங்கள். சித்தர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு போன்றது செய்வது உங்களுக்கு நன்மைகள் தரும். நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு வெளியேறுவதற்கு அபிமஞ்சு போல நிலை வந்தாலும், நீங்கள் திரிசூலத்தில் அகப்பட்டாலும், சகல கதவும் உங்களுக்கு அபிமஞ்சு போல மூடப்பட்டாலும், ஏதோ ஒரு கதவு திறந்து கொண்டு நீங்கள் வெளியே வர விநாயக பெருமான் உங்களுக்கு உதவியாக இருப்பார். நீங்கள் கூற வேண்டிய தினமும் கூற வேண்டிய மந்திரம் புஷாணம் பரமம் வந்தே ரேவதீசம் ச மிருஜே வரபஜோ விஸ்வயகரம் ரத்ன சிம்காசனே ஹிஸ்தீதம். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனை இதில் எழுதுறேன் பார்த்து.